Is Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.
வணக்கம் மக்களே. நம்ம வந்து இப்போ எங்கே ரைடு போயிட்டுருக்கோம்னா ஈஷாவை நோக்கி ஈஷாவை நோக்கி Coimbatore இல் முதல் முதல் முதலில் அமைந்த ஈஷா. அதே இந்த ஊர் கிளைமேட் எனக்கு நல்லாவே பிடிச்சிருக்குது. இந்த ஊர் கிளைமேட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம ஓசூர், அதாவது ஓசூரில் வந்து கொஞ்சம் குளிராக இருக்கும், நிறைய குளிர் குளிராக இருக்கும். அதை விட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் கம்மியாக இருக்குது. இந்த குளிர் நம்மளுக்கு ஓகே அப்படின்னு நம்மளுக்கு தோணும்ல, நம்ம உடம்புக்கு வந்து இந்த குளிர் கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டு நம்மளுக்கு தோணும்ல. அந்த மாதிரி இந்த குளிர் வந்து நல்லா இருக்குது, நல்லா ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கணும் போலே தோணுது இங்கே இருக்கிற குளிர். வெயிலுக்கு வெயில் அடிக்குது, ஆனால் குளிருக்கு குளிராகவும் இருக்குது. வந்து நான் சும்மா Coimbatore Coimbatore என்னடா Coimbatore என்னடா Coimbatore அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தானாக்கா கடைசியில் இந்த மாதிரி Coimbatore வந்து வேற லெவலில் இருக்குங்கிறத தெரிஞ்சோடனே நானும் Coimbatore ஃபேன் ஆகிட்டேன். வா, இல்லை அல்டிமேட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. அது சரி, ஏர்போர்ட்டு இருக்குங்கிறதுனால டெவலப்மெண்ட் அதிகமாக தான் இருக்கும். ஒரு மெட்ரோ சிட்டி மாதிரி தான் அது இயங்குது. நல்லா இருக்குது பேக்கேஜ்லேயே, வேற லெவலில் இருக்குது. எல்லா காரும் ஈஷாக்கு தான் போகுதா என்னன்னு தெரியலையே, இவ்வளோ கூட்டமாக இருக்குது. அத்தாடி. போங்க சார், சார் மொட்டை சார், இருங்க சார். இது என்ன ரோடு? எல்லாம் ஒரே ஸ்ட்ரைட் ரூட்டாக இருக்குது. நம்ம போகிறது எல்லாமே ஸ்ட்ரைட் ரூட்டாகவே இருக்குங்கிறதுனால நம்மளுக்கு பிரச்சனையே இல்லாமல் நம்மளுடைய பீஸ்ஃபுல்லாக ரைடு பண்ணிகிட்ருக்கோம். வாய்ஸ் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நேற்று அந்த குளிரில் கொஞ்சம் ரைடு பண்ணிகிட்டு இருந்தேன். நேற்று நைட்டு கொஞ்சம் குளிரில் ரைடு பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ஐயையோ என்ன இவ்வளோ டஸ்ட்டு. ரோடை இப்போ தான் போட்டேன் நினைக்க, சீக்கிரம் ஆறி போகிறதுக்கு இது பண்ணிட்டாங்க, தூவி விட்டாங்களா. மணி இப்போ நாலே ஹால். வேண்டா பிரேக் அடிக்கிறேன். வண்டி ஓட்ட தெரியுமா தெரியாதான்னு தெரில. சிக்ஸ்டி சிக்ஸு போடா, உனக்கு வண்டி ஓட்ட தெரியல. லேடி வண்டி ஓட்டுறாளோ தான் நான் கதை. நம்ம ஃப்ரெண்டு கூட தங்கியிருக்கிற ஒரு தம்பியாப்புல வந்து என்ன பண்ணிட்டான்னா, ஆனால் ஈஷாவா போகிறீங்க அப்படின்னா, அவனுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, லீவ்லாம் போட முடியாது அப்படின்ட்டான். ஏன்னா ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியான ஒரு பர்சனாக இருக்கான். அப்போது அவனை நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி எதுவும் நம்ம சொல்ல வேண்டாம், சரி ரைட்டு நீ போயிட்டு வா அப்படின்னாச்சு. அம்மா வந்து எப்போவுமே தனியாக ஒரு விளாக் எடுக்க, தனி ரைடரு சோலோ ரைடரு தனி விளாக் பண்ணுற மாதிரி தானே நம்ம. அதனால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, நீ வந்து நல்லபடியாகவே போயிட்டு வா அப்படின்ட்டேன். அதனால் நான் அவனை வந்து சரி இரு நீ வேலைக்கு போ, நான் பார்த்துக்கிறேன், நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் வீடியோவை எடிட் பண்ணிட்டு அன்றைக்கி போட்டுட்டு அவுட்புட்டில் போட்டு அந்த அன்றைக்கி நம்ம ஈஷாக்கு கிளம்பிட்டோம். இப்போ வந்து மணி நாலு இருபது. ஓகே, இப்போ வந்து அந்த என் ஃப்ரெண்டு கூட ரூமில் இருக்கிற ஒரு தம்பி வந்து என் கூட வந்தான். ஏன்னா நீங்கள் ஈஷாவுக்கா போகிறீங்க அப்படின்னா, ஆமாடாப்பா வாரியா அப்படின்னு கேட்டேன். ஆ போகலாண்ணா, நானும் வரேண்ணா அப்படின்ட்டான். சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் தூக்கி போட்டு நம்ம கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஆனால் நேராக நம்ம ஈஷாவுக்கு போக வேண்டாம், எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த நைட்டு லைட்டை வந்து கவர் தானே பண்ண போகிறீங்க, அதனால் நம்ம வந்து இந்த கோவை குற்றாலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது இருக்குது, அங்கே நம்ம போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம போகலாம் அப்படின்னா. ஏன்டா கோவை குற்றாலம் நீ பார்த்தது இல்லையா? இல்லைண்ணா நல்லா இருக்கணும், நீங்கள் வீடியோ விளாகில் நல்லா இருக்கும்ல கவர் பண்ணுறதுக்கு அப்படின்ட்டான். கண்டென்ட்டு நீயே தரேன் அப்படிங்கும்போது வேண்டாம் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு. ஓகே நம்ம போகலாம் அப்படின்ட்டேன். இப்போ வந்து நம்ம ஈஷாவை தாண்டி அந்த கோவை குற்றாலத்தை பார்த்துட்டு, அதாவது நம்ம திருநெல்வேலி குற்றாலத்தை ஸ்ட்ரைட்டாவா? ஆ ஓகே, தம்பி தான் வழியாக வழி நடத்துகிறாப்புல. ஏன்னா அவன் ஆல்ரெடி போயிட்டு வந்திருக்கிறானா, அவன் தான் அவனுக்கு தான் வழியெல்லாம் தெரியும். ஃபுல்லாக மெட்ரோ சிட்டி தாங்க Coimbatore. வந்து இந்த மாதிரி ஒரு ம மதுரை திருநெல்வேலி இந்த மாதிரி மா மாவட்டம் மாதிரி இல்லை, செம்மையான சிட்டியாக இருக்குது. பாருங்க கட்டெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. அத்தா நேராக நம்ம வந்து கோவை குற்றாலம். அந்த கோவை குற்றாலத்தில் வந்து என்னடா அப்படி ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்னு கேட்டால், நான் அங்கே நல்லா வாட்டர் ஃபால்ஸ்லாம் இருக்கணும் அப்படின்னா, நல்லா வாட்டர் ஃபால்ஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கூகுளில் போட்டு பார்த்தோன்னாக்கா நல்லா நிறையா வாட்டர் ஃபால்ஸ். ஆடா பாவி, இதனை நீ காலையிலே சொல்லியிருக்கலாம்ல, சாயங்காலமாவது கோயிலுக்கு போயிட்டு வந்துருந்துருக்கலாம்ல. இல்லைனா மருதமலைக்கு வந்து சாயங்காலம் போயிட்டு அப்படியே ஈஷாக்கு ஈஷாவுக்கு அப்படியே அப்படியே பிளான் பண்ணியிருந்துருக்கலாம் அப்படின்னேன். இப்போ வந்து நம்ம அந்த அந்த வீடியோவில் நம்ம கர்நாடகா ஈஷாவில் வந்து நம்ம சொன்ன மாதிரி நம்ம வந்து லைட் அவுட்டு இங்கே பார்த்துருந்துருக்கணும். அதான் அந்த லைட் அவுட்டோட பார்க்கும்போது தான் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா லைட் அவுட்டை வச்சு பார்க்கும்போது எல்லாத்துக்குமே நல்லா இருந்திருக்கு. நல்ல பாருங்க, ஃபுல்லாக தென்னை மரம் தான். நல்ல ஒரு ஊர் சைடு கொண்டு வந்த மாதிரி நல்லா செமையாக இருக்கு. லெஃப்ட்டு நல்லா ஒட்டிக்கணுமா? ஓடி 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 ஓடி. இதை வந்து நைட்டு நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி நம்ம ஒடிக்க முடியாது. என் செய்வேன்? சூரியன் மேலே தான் நிற்காப்புல. அந்த கிளைமேட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எனக்கு ஃபீல் ஆகுது. அந்த சூரியன் அங்கே நிற்கா, அங்கே நிற்கிற சூரியன் வந்து கிளைமேட் வந்து டிஃப்ரெண்ட்டாக எனக்கு தெரியுது. அந்த சூடே இல்லை, சூடு இல்லை, ஆனால் குளிர் தெரியுது. குளிர் அந்த அளவுக்கு இல்லை. திரும்புறவன் ஏன்டா சீனா திரும்புற, நேராக போறியா இல்லையான்னு எனக்கு தெரியல. டவுட்டில் நான் கொண்டு சாத்தி இருந்திருப்பேன் உன்னைய. திருப்புல வச்சுக்கிட்டு திருப்பிக்கிட்டு விரட்ட.
எல்லாம் பெண்டு பெண்டா வரும்.
ஆ நல்ல பெண்டு பெண்டா வருமா? போடு, நிறைய பெண்டு பெண்டா வருமா? அப்போ ஓகே, வச்சு செஞ்சிடலாம்.
வந்துச்சுல ஒரு பெண்டு, சரியான பெண்டு தானே அது.
ஆ ஆமா, போட்டாதான் நல்லா வளைச்சு விட்டேன். இந்த இடத்துல போடு. நான் இந்த பெண்டில் போடும்போது எல்லாம் நான் அந்த ஃப்ரீயாக இருந்திருக்கணும். காம்பவுண்ட் சோறை போட்டு அடைச்சி வச்சிடுறாங்க, கண்ணு அந்த இடத்துல தெரிய மாட்டேங்குது. இந்த அடுத்த ஒரு பெண்டு போடு, பெண்டை பெண்டை போடு, பெண்டை போடு. அடி சக்கண்ணா நல்லா இருக்கே. என்னது இது? ஆ ஆஹா அந்த மாதிரி. அடுத்த பெண்டா போடு போடு. இன்னொரு பெண்டு. ஆ பெண்டு பெண்டு ஆ பெண்டுக்கு பெண்டு பெண்டை பெண்டே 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 பெண்டுக்கு பெண்டே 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 பெண்டு போடு பெண்டு போடு. நல்ல பெண்டு பெண்டா போடு. ஆஹா, கோயம்புத்தூர்காரங்க கோயம்புத்தூர்காரங்க தான் நல்லா கொடுத்து வச்சவங்களாக்கு இருக்கும். போங். ஐயோ என்னங்க இது? ஆனால் வீடு தான் ஏன் நல்லா பெருசு பெருசாக கட்டி வச்சிருக்கிறாங்க. அடுத்த ஒரு பெண்டு போடு. அட்ரஸ் அக்கண்ணா. இந்த ஒரு பெண்டா போடு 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 போடு. பெண்டை போடு பெண்டை போடு பெண்டை போடு. ஏ என்னல நம்ம மலை மேலே ஏறும்போது ஏலகிரி ஏற்காடு அந்த மாதிரி மலை மேலே ஏறும்போது வர்ற பெண்டெல்லாம் இங்கே ஒன்று சாதாரணமாக போட்டு வச்சிருக்கிறாங்க. ஆ அம்மாடி. அடுத்த ஒரு பெண்டா போடு, பெண்டை போடு பெண்டை போடு. டண்டக டண்ட. ஆ வழுக்கு ரோடு. இந்த மாதிரிலாம் இடையில வரும்போது நம்மளுக்கு ஜர்க்காக தான் செய்யுது. ஏய் சரியான பெண்டா திருக்கி விடல நந்து. திராட்டலிங்கள குறைஞ்சல. கோவை குற்றாலம் பதினெட்டு கிலோமீட்டரா? ரொம்ப டவுட்லேயே வண்டி ஓட்டுறவன். நம்ம ஃபோன் பேசிட்டே வண்டி ஓட்டுறான் ஒரு லூசு கூவட்டை. வண்டி ஓட்டும் போது பேசிட்டே இருக்க வாக்குவாதம் நடந்துட்டு இருக்கு போல. நார்மலாக பேசலாம், வாக்குவாதம் பண்ணா அது எங்கேயாவது கொண்டு போய் சாத்த வேண்டியதான்.
இந்த இதுல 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 இந்த சைடு இந்த சைடு
ஆ அதுக்கு ரெஃப்ட் ஏன்டா காட்டணும்ப்பா தம்பி? நீ இப்படி இந்த சைடு இந்த சைடு இங்கேயே காட்டுற, இங்க திருப்பி இருக்கணும். ஆ இப்போதான்டா லைட்டா என்ன.
சூப்பரா இருக்கு இந்த சைடு.
ஆமா நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு பாக்கேஜ்.
சூப்பரா இருக்கு பாக்க.
ஆஹா ஏ என்னது இது?
இதுதான் மலை.
அது மழைன்னு எங்களுக்கு தெரியாது பேரு. நீ ஒரு எக்ஸ்பிளனேஷன் வேற கொடுக்க பத்தியா? ஆ
ஈசா ஈசா சொல்ல வர்றேன்.
ஆ என்ன இதுன்னா அது மலைன்னு எங்களுக்கு தெரியாது. அது என்ன மலைன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு அதான் மலை, அது எங்களுக்கு தெரியாது. உலகத்துல நாங்க பார்த்ததே இல்லை, அதான் மலை அப்படின்ட்டு. ஆ ஆ
அதான் மலை. ஈசா ஈசாக்கு பின்னாடி இருக்கிற மலை அதான்.
சரிதான். ஈஷாக்கு பின்னாடி இருக்கிற மலையா?
ஆமா ஆமா ஆமா.
அப்ப ஈஷா எங்க இருக்குது அப்படியா? ஓகே. அப்ப அந்த மலைக்கு எத்தனை மலை தாண்டி போனோம்?
மலை எத்தனை மலை புரியல.
எத்தனையோ மலையை தாண்டி உள்ள போகணும் அப்படின்னு சொன்னானே.
ஆ அதெல்லாம் தேவையில்ல. ஸ்ட்ரைட்டா போனாலே போதும். மலையெல்லாம் தாண்டி போக தேவையில்லையே.
அப்ப மலை மேல ஏறுறது இல்லையா?
அதெல்லாம் கிடையாது.
ஏன்னா கர்நாடகாவில் ஈஷால வந்து ஒரு ரெண்டு மூணு மலையை தாண்டி போற மாதிரி இருக்கு.
ஆ இல்லை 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 அதெல்லாம் இல்லை
சுத்தி மலை, அதுக்கு நடுவுல நீங்க சிவனை வச்சிருக்கான்.
இல்லை இல்லை அந்த மாதிரி தான். சுற்றி மலையா இருக்கு, நடுவில் சென்டரில் இதுவாக இருக்கும். நம்ம ஈசா இருக்கு.
அதைத்தான் நானும் சொன்னேன். அப்ப நம்ம மலை மேல ஏறி தானே உள்ள போனோம்.
மலை மலை எதுக்கு ஏறி போகிறோம் நம்ம? வாங்க நான் காமிக்கிறேன். ஏன் இவ்வளோ தூரம் கன்ஃபியூஸ் ஆகிட்டு
இப்ப ஈஷா போறோமா இல்ல கோவை குற்றாலம் போறோமா?
ஈசா போகிறோம் இப்போ நம்ம.
இப்ப ஈஷா போறோம். அப்ப கோவை குற்றாலம் போலையா?
கோவை குற்றாலம் போய்க்கலாம், இதுக்கப்புறம் போய்க்கலாம்.
இதுக்கப்புறம் தான் நான் நைட் லைட் அவுட்லாம் பார்ப்போம்ல.
அது போயிட்டு வந்து பார்த்துக்கலாம். நைட்டு தான் போடுவாங்க, இப்போ ஓட மாட்டாங்க.
அப்ப கோவை குற்றாலம் நைட்டு வந்து கவர் ஆகாத.
அப்படியா? அப்போ கோவை குற்றாலம் போகலான்றீங்களா? இல்லை இதில் கட்டு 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 கட்டு
ஏய் அப்ப ஸ்ட்ரைட்டா போனா என்னது அது?
லைட்டாக போனால் போயிடலாம். அது ஊருக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும்.
இதே ஊருக்குள்ள போற மாதிரிதான் இருக்கு.
அது ரொம்ப இதுவாக இருக்கும்ல, நாய்கள் நாய் துரத்தும்.
எதுவா இருக்கும்ல? நாய்கள் துரத்துமா?
ஒரு நாள் அப்படிதான் ஆளை கூப்பிட்டு போயிட்டேன், நாய் துரத்த ஆரம்பிச்சிது.
நாய்கள் ஜாக்கிரதை என்ன?
அதான்
ஆ இந்த ரெண்டு காரு உருட்டுவானுங்களே, வந்தா பூமர் மாதிரி வண்டியை ஓட்டுவானுவோ. டேலண்டா வண்டியை ஓட்டணும்லாம் கிடையாது. இந்தா பிரேக் அடிக்கான். இவ்வளோ டிஸ்டன்ஸில் ஏன்டா பிரேக் அடிக்க செத்தப்பாய் உள்ள. அவன் ஆக்சிலரேட்டர்லேருந்து காலை எடுத்தாலே போதும். அவன் பிரேக் அடிக்கும் போது நம்ம பிரேக் அடிக்கணும். அவன் பிரேக்கே அடிக்கலை, இவன் பிரேக் அடிக்கான். ஏன்டா இப்படி உனக்கு, ஏன்டா இப்படி?
ஸ்ட்ரைட்டாக போயிருந்தோம்னா டேங்க் ஊற்றி அந்த டேங்க் வழியாக வழியாக வந்திருப்போம்.
ஆ
இந்த வழியாக தான் வந்திருப்போம்.
ஆ ஓஹோ
ஸ்ட்ரைட்டாக போய் இந்த வழியாக முன்னாடி நாய்கள் ஜாக்கிரதை.
ஆ ஆஹா நாய்கள் ஜாக்கிரதை. ஈஸ்வரன் வந்து நைட்டு நைட் அவுட்டு வந்து நைட் லைட் அவுட் வந்து கவர் ஆயிரும்.
ஆ
ஏன்னா லைட் எரியுது இல்ல.
ஆமாம் ஆமாம்
இப்போ நான் நம்ம வந்து ஈஷாக்கு போயிட்டு நைட் லைட் அவுட்டை நைட்டு போட்டு நம்ம வந்து அங்கே இந்த வெளிச்சத்தில் பார்த்தாதான் அந்த கேமரால ஃபோர் கேல நல்லா கரெக்டாக விழும், இல்லைன்னா விழாது.
ஆமாம்.
இப்போ வெளிச்சத்தில் போய் கோவை குற்றாலத்தை காட்டினாதான் கரெக்டாக விழும், ஃபோட்டோஸும் நல்லா விழும்.
ஓகே, நம்ம கோவை குற்றாலம் கோவை குற்றாலம் போகலாம் நம்ம.
ஆ
இது மாதிரி சூப்பராக இருக்கும்.
ஏய் செமையா இருக்கப்பா. வாவ் போடு மாசா இருக்க லொக்கேஷனு.
ஏய் வேற லெவல்ல தட்டு.
எப்படி எப்படி இருக்கு? நான் நான் யாரை கூப்பிட்டு இந்த வழியாக தான் போவேன்,
டேய் வெறுப்பேத்தாத, நீ நீ கமிட்டடா. ஐயோ ஒன்னேடா கூட்டன்டா,
வெளியே தான் கூப்பிட்டு போவேன். நான்
தப்பு பண்ணிட்டடே முருகா.
உங்களை கூப்பிட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, ஃபுல்லாக மழை தான், சூப்பராக இருக்கும் எல்லாமே.
ஆ இப்ப இவங்க எல்லாம் போறது ஈஸியாக்கு தானா?
இப்போ போகிறது ஈஸியாக, எல்லாமே ஈஸியாக தான் போகிறாங்க. அதாவது எல்லாம் மாலை மாலை போட்டு போகிறாங்களே, எல்லாம் எல்லாம் ஈஸியாக தான் போகிறாங்க.
சுத்தம் அத்தா. ம் ம் வீடியோ எடுக்க முடியாது போலயே. ஐயோ எல்லாரும் கப்புள்ஸ் கப்புள்ஸா போயிட்டு இருக்காங்க.
கப்புள்ஸாக தான் போவாங்க.
ஐயய்ய சிவன் சிங்கிள் தானே.
எல்லா இடத்துக்கும், எந்த இடத்துக்கு Coimbatore நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் கப்புள்ஸ் தான் வருவாங்க.
சோ கடவுளே. சே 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 சி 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 தூ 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 தூ. சாமி சரணம் ஐயப்போ ஐயப்போ, சாமி சரணம் ஐயப்ப சரணம். வழி விடுங்க சாமி.
பெரிய ரோடு, சாமி வழி விட மாட்டாங்க,
இல்ல நான் எப்படி தட்டுறேன்னு பாரு. இதை ஐடியா பண்ணி தான் தூக்கணும். சீவிடுறேன். இந்த வாரேன். ஐடியா பண்ணி தூக்கிடுவோமா? தூக்கிட்டா போச்சு,
வழியே விட மாட்டாங்க.
செஞ்சிருவோம். எப்படி செஞ்சிட்டோம்ல. எங்க ஏய் நான் வண்டி எங்க திருப்பிட்டு இருக்கும் போது நீ அங்க பாருன்றாத.
இங்கே பாருங்க, ஈசா மாட்டீங்களா?
ஓ அங்க தெரியுது. ஆமா வண்டி ஃப்ரீயா இருக்கும் போது நான் அங்க பாருங்கன்னு சொல்லு, திருப்பும் போது அங்க பாருங்கன்னா அப்புறம் நான் எங்கேயாவது கொண்டு பா நம்ம அங்க சொர்க்கத்துல தான் போய் பார்க்கணும் பாத்துக்க.
இதுக்குள்ளே போகிறதுக்கு மொபைல் எதுவுமே அலௌடு இல்லைன்னு நினைக்கிறேன். மொபைல் இதுக்குள்ளே போகிறதுக்கு மொபைல் எதுவுமே அலௌடு இல்லை.
எதுக்குள்ள போறதுக்கு? ஏன் ஏன்
கேமரா இருக்கான்னு தெரியல, அலௌடு உள்ள அலௌடு பண்ண மாட்டாங்க.
ஏன் அதுல என்ன? அது என்னது
அது என்னன்னு சரியா தெரியல. ஆனால் உள்ள நிறைய இருக்கும்.
உள்ள நிறைய இருக்குமா? என்ன இருக்கும்? என்ன அது இது? வாவ், ஏ என்ன அது இவ்வளோ மரங்கள் இருக்கு. ஆ
சிறுவாணி போகலாமா ஈசா போகலாமா? இப்போ
சிறுவாணியே போவோமா? பதிமூணு கிலோமீட்டரா?
ஆ
ஆனா இப்போ போனானாக்கா திருப்பி சிறுவாணிக்கு போக முடியாது. இப்போ உள்ள போயாச்சுன்னா சிறுவாணிக்கு அப்புறம் ரிட்டர்ன் வர முடியாது. பரவாயில்லையா?
அதான் சிறுவாணி போயிடலாம்ல.
ஆமா பதிமூணு கிலோமீட்டரா?
இங்கேருந்து சிறுவாணி மட்டும் எனக்கு தெரியாது. நான் இது போட்டுக்கிறேன், மேப் போட்டுக்கிறேன், மொபைலை
ஆ மேப்பு போட்டுக்கோ. அடா பாவி, ரூம்ல வச்சு தெரிஞ்ச மாதிரியே சொன்னியடா.
கோயம்புத்தூருக்கு இடம் தெரியாது எனக்கு, இதெல்லாம் தெரியும்.
அப்புறம் என்ன தெரிஞ்ச மாதிரியே சொன்னா நல்லா இருக்கும் வைக்கும்னே போலாம்னே அப்படின்னு.
இடம் போயிருக்கேன், போனதெல்லாம் வழி தெரியாது, போயிருக்கேன், வழி தெரியாது.
சாய் ஓ வழி தெரியல, வழி தரம் தெரியல. அப்படி சொல்லு. இந்தா
நான் போட்டேன். அந்த வட்டம் பார்த்தா ஃபுல்லாக சிறுத்தை நடமாடுறது அதிகமாக இருக்கும்.
சிறுத்தை நடமாடுமா?
ஆ சிறுத்தை அதிகமாக இருக்கும்.
அதிகமா இருக்குமா? ஏய் தெரி நீ பாட்டுல என்னை கூட்டு வந்துட்ட, அப்புறம் பேரு சிறுத்தை கிருத்த வந்து என்னை அட்டாக் பண்ணுச்சுன்னு வச்சுக்கோ மவன நீதான்.
அதுதான் நாங்கள் சொல்ல முடியும். வர்றோம் இந்த இடத்துல அதிகமாக வரும்.
அப்ப நந்தியை வச்சு நல்லா பறந்துட வேண்டிதான். ஏய் எப்படி போனா எப்படி போனோம்?
ஆ வளையம் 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 லெஃப்ட்டு
லெஃப்ட்
வண்டி அப்படியே படுக்க போடுங்க பார்ப்போம்.
படுக்க போட்டுருவான்.
ஆ
போட்டாச்சு.
நம்ம படுத்துருவோம். சாப்பாடு சாப்பாடு சாப்பிட்டு
ஆ சாப்பாடு செஞ்சுட்டு இருக்காங்கன்னு பேரு, நம்ம கொஞ்சம் பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு போயிருவோம்.
அப்படியா? நான் குடும்பம் குடும்பம்
ஏ ரகிட்ட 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 ஓ ரகிட்ட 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 ஓ ரகிட்ட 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 ஓ ரகிட்ட ரகிட்ட ரகிட்ட. ஏ என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுருக்கு வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன். என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுருக்கு வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன். எனக்கு ராஜாவாண்ணா ரட்டட்டா ரட்டட்டா, எனக்கு ராஜாவாண்ணா ரட்டட்டா ரட்டட்டா, எனக்கு ராஜாவாண்ணா வாழுறேன், எதுவும் இல்லைன்னாலும் ஆளுவேன். எனக்கு ராஜாவாண்ணா ஆளுறேன், எதுவும் இல்லைன்னாலும் ஆளுவேன். ஏ ரகிட்ட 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 ஊ ரகிட்ட ஊ ரங்க ரகிட்ட ரகிட்ட ஊ ரகிட்ட ரகிட்ட ரகிட்டா. போட்டு போட்டு அந்த அளவுக்கு ஸ்பீடு எனக்கு அப்படியே வெறி ஆகுது.
ஆகும் ஆகும் ஆகும்.
வெறி ஆகுது. இந்த ஏன்னா இந்த மாதிரி ஒத்தடி பாதையில இவ்வளவு ஸ்பீட்ல போனதே கிடையாது இல்ல.
ஆ
இது எனக்கு நல்லா இருக்கு. இந்த ஊரு எனக்கு ரொம்ப கொஞ்சம் பிடிச்சிருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் அப்பயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சைட்டு ரொம்ப பிடிக்கும்ல.
ஆமாம்.
அது மாதிரி Coimbatore நான் ஃபர்ஸ்ட் அப்படி இப்பதான் பாக்குறேன்.
ஆ
பார்த்தோன்னே பிடிச்சி போச்சு இல்ல. அதான் ஒட்டு மொத்தமா பார்க்கும்போதே நல்லா இருக்கு எல்லாமே. சிட்டிக்கு சிட்டியாவும் இருக்கு, கிராமம் கிராம கிராமத்துக்கு கிராமமாவும் இருக்கு. பத்தியா?
அப்படிதான் இருக்கும் இந்த இடத்துல. ஆ நைட்டு அவ்வளோ சுத்தமாக இந்த இடத்துல. என்ன வேணா வரலாம், என்ன வேணா வரலாம் இந்த இடத்துல.
என்ன வேணாலும் வரலாமா? என்ன வேணாலும் வரலாமா?
யானை வரும், சிறுத்தை வரும், நிறைய வரும் இந்த இடத்துல.
ஆ
சொல்ல முடியாது.
சும்மா சொல்லுடே, சொல்ல முடியாதான் சொல்லாத, சும்மா சொல்லு.
சும்மா சொல்றதுன்னு அதான் சொல்றல, யானை வரும் திடீர்னு.
ஆ ஆ
அது அதிகமாக வர்றதுன்னா ஏன்னா சிறுத்தை மட்டும் அதிகமாக வரும்,
யானை சிறுத்தை மட்டும் தான் அதிகமா வருமா?
அதிகமாக வரும் இந்த இடத்துக்கு.
இந்த மானு மற்ற விலங்குகள்லாம் எங்க போகும்?
மான் இருக்கிறனால சிறுத்தை வருது. மான் இருக்கும், மான் இருக்கும்.
மானு இருக்கா? நேரம் என்கிட்ட வா, லூசு கூவட்ட.
எப்படி வரா பார்த்தீங்களா?
நான் தான் நிப்பாட்டி இருக்கணும், நான் உன்கிட்ட பேசணும்ல.
ஆ
நான்லாம் போய் நிப்பாட்டிடுவேன். தக்காளி நீ ஓரம் நிப்பாட்டு ஒன்று வந்து நான் அங்க போ அப்படின்ட்டுருவேன். நான் என்ன பார்த்து நான் இறங்கி போ போனோம்.
அதுதான் அப்படி போறீங்க.
நான் அப்படியே நேரா போய் நிப்பாட்டி இருந்துருவேன். நான் தப்பு பண்ணிட்டேன். ஐ நொங்கு
நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது. ஏ ஆமா, கல்லு கிடைக்குமாமா?
கல்லூரிக்கு கேரளா தான் போகணும், கேரளா தான் போகணும்.
ஆ கேரளா தான் போகணுமா?
ஆமா, இங்கே இருக்கும், இங்கே தென்னங்கல்லு தான் இருக்கும்.
ஆ தென்னங் தென்னங்கல்ல நல்லா தான் இருக்கும். ரைட்டா? அந்த ரைட்டா இல்லை ஒரே ரைட்டா? ஏன் டபுள் ஹெல்மெட் போடணுமா?
ஆமா ஆமா
ஆ ரெண்டு ஹெல்மெட் போடணுமா?
ஆமா.
என்னடா சொல்ற?
போகிறோம், எப்படி ஓடி ஓடி போட்டு போவாங்க.
ஏ ஆமா, அப்ப பெங்களூர் தானா இது?
டபுள் ஹெல்மெட்டு,
அப்ப நான் Coimbatore வரல, நான் பெங்களூர் வந்திருக்கிறேனுங்கோ. என்னங்க இங்க வந்து டபுள் ஹெல்மெட் போடணும்னு நடக்கான்.
ஹெல்மெட்
பெங்களூர்ல தான் அந்த மாதிரி டபுள் ஹெல்மெட்லாம் போடணும்னு இருக்கு.
அப்படிதான் இருக்கு.
சென்னையில கூட அந்த மாதிரி டபுள் ஹெல்மெட் போட மாட்டானுவோ. ஓ
முத்துங்க முத்துங்க முத்துங்க, என்னங்க முத்துங்க.
தட்டி விட்டுறவா? போ, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. தொண்ணூறு. ஓ அடி.
போங்க, அவன் கண்டக்டர் ஆளவே காணோம்,
ஓ
ஆளவே காணோம்.
ஸ்லோ பண்ணிருப்பான். நாங்கெல்லாம் அப்பவே எப்படி இப்ப சொல்லவா வேணும்? நல்லூர் வயல் கிராமம் தங்களை இனிதே வரவேற்கிறது. வரவேற்பதற்கு நன்றி மக்களே. கிளிச்சு அட கச்சு போட்டு மச்சு ஏறி போச்சு. ஸ்பீடு பிரேக்கரா? மதிக்க மாட்டேனே ஸ்பீடு பிரேக்கரை. எப்படி தூக்கி போட்ட மத்தியிலா? அவ்வளவுதான், சிம்பிள், சிம்பிள்.
அதுதான் எங்க தாத்தா ம மழை செஞ்சு வச்சாரு.
ஆ உங்க தாத்தா மூலம் செஞ்சு வச்சாரு யூடியூப் கண்டென்ட்டுக்காக சொல்லுங்க தக்காளி மணியா.
எங்க தாத்தா மழை செஞ்சு வச்சிருக்காரு. ஆமா,
இப்ப நான் ஒண்ணு சொல்லுவேன் தெரியுமா?
சொல்லுங்க.
எங்க பாட்டனாரு இந்த பூமிய அப்படியே உருண்டை புடிச்சு வச்சாரு.
ஐயோ ஐயோ என்ன இருக்குது.
ஸ்பீடு பிரேக்கரை நாங்கள் மதிப்பதில்லை. என்னடா இவ்வளவு ஸ்பீடாலாம் போறோனா? Over speedo?
Kilometre தான் இருக்கு.
Six kilometre
நடந்து போறது kilometre தான் இருக்கு.
six kilometre okay.
அடி தூக்கு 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 தூக்கு.
Speed பிரேக்கராவது
நான் பறக்கணும் இல்லையோ, இந்த பேக் பறக்குது நல்லா.
பேக்கு பறக்குதா? அம்மி நீ பறந்தாலும் பரவாயில்ல, பேக்கு பறக்க கூடாது.
அப்பதானே ஸ்லோவா போவீங்க ஸ்பீட் பிரேக்ல, அதுதான் அப்படி சொன்னேன்.
ஸ்பீடு பிரேக்கரு இங்க Coimbatore ல இருக்கிற பரவாயில்ல, ரொம்ப பிடிச்சிருக்கு இங்க இருக்கிற ஸ்பீடு பிரேக்கர்லாம்
ஆ அங்க பாருங்க, அங்க அது அது பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
வேற லெவல்ல இருக்குல்ல.
ஆ
அதே நம்ம இந்த குற்றாலத்தை, அதான் குற்றாலத்துக்கு வர்ற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங்கு.
குற்றாலம் தான் போறீங்க, அது என்ன குற்றாலம் வர்றது ஃபீலிங்கு.
டாய் நான் சொல்றது திருநெல்வேலி குற்றாலம்.
திருநெல்வேலி குற்றாலம் சொன்னீங்க. அந்த ஃபால்ஸ் கொட்டுதா, தண்ணி கொட்டுதா அதுல?
அது ஒரு இடத்துல சின்னதா தெரியுது.
அதுல
ஆ
நீர் வீழ்ச்சி தெரியுதுங்களா?
இந்த வார வார வாரா. டேய் நான் உன்னை என்ன சொல்லியிருக்கேன், இங்க கான்சென்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்கும் போது அங்க இப்ப சொல்லாத அப்படின்ட்டு. ஆ இப்ப சொல்லு.
அந்த நீர் வீழ்ச்சி தெரியும் பாருங்க அந்த இடத்துல. அது தெரியுதா?
ஆஹா லைட்டா தெரியுது.
அங்க இருந்தா நம்ம கிட்ட வருது தண்ணி.
ஏன்னா முன்னாடி ஒரு காரோ பைக்கோ வேற இதா போயிட்டு இருக்கும் போது நீ சொன்னு வச்சுக்கோயேன், முன்னாடி நல்லா ஃப்ரீயா இருக்கும் போது நீ சொன்னா டக்குன்னு நான் திரும்பி பார்ப்பேன்.
ஆ
முன்னாடி ஏதாவது காரு டெம்போ லாரி ஏதாவது போயிட்டு இருக்கும் போது நீ சொன்ன வச்சுக்கோயேன், அவன் எப்ப பிரேக் போடுறான்னு நம்ம பார்க்க முடியாது.
இதா போட்டான் பார்த்தீங்களா?
ஆ தக்காளி அவன் அவனுக்கு ஓட்ட தெரில.
அப்புறம் ஓட்டை கிடைச்சதுங்க.
பூமர்.
போமா
ஏ என்ன அது சூப்பரா இருக்கு. என்ன அது இது?
வேலை ஏறி போலாம். சிறுவாணி வந்தாச்சு.
அது என்ன பதினஞ்சு கிலோமீட்டர்னு போட்டிருக்கு. ஓ சிறுவாணி டேமுக்கே போறதுக்கு பதினஞ்சு கிலோமீட்டரா?
எவ்வளோ
எனக்கு இங்க இந்த Coimbatore ல இருக்கிற அந்த ஸ்பீடு பிரேக்கர்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப பிடிச்சிருக்கான்,
எஸ், ரொம்ப பெருமையா இருக்குடா.
இருக்கான். இங்கெல்லாம் குளிப்பாங்க பாருங்க இந்த இடத்துல.
என்னென்ன இதா பண்ணுவாங்க?
இதுதான் கோவை குற்றாலம்.
இவ்வளவுதானா?
இதுதான் கோவை குற்றாலம்.
இதானா?
உள்ள நடந்து போகணும், அங்க போகணும்.
நடந்து போகணுமா?
இருக்காங்க பாருங்க, அது வண்டியில போயிட்டு போகலாம். ஃபர்ஸ்ட் நாங்கள் குளிச்சுட்டு இருந்தாங்க உள்ள விடாம.
தண்ணி கம்மியா தான் வருது.
கம்மியாக வரும் நிறைய.
ஆ ஏ டிக்கெட் வாங்கணுமா?
ஆ தெரியல.
எவ்வளவு?
ஓ
இது தெரியாதா உனக்கு?
உள்ள நடந்து போக முடியாதா?
பைக் அலோடு கிடையாதா? ஆ ஓஹோ, அப்படிங்களா? இது உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
பாருங்க மக்களே, இவன் வந்து நல்ல கதை கொடுத்துருக்கான். இவ்வளோ தூரம் என்னை வண்டி வேற ஓட்ட விட்டுருக்கேன், அதுவும் நல்லா சேஸ் பண்ணி வேற வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். You bloody பிண்டு பக்கா.
வெளியே வந்து இப்படி வந்துருக்கோம்.
பின்னாடி ஏதோ வண்டி நிற்கியா?
இல்லை இல்லை
வா, உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன் வா. இரி. சரி மக்களே, எங்கே வந்து நம்ம என்னது கோவை குற்றாலம் வந்து தெரியாத மக்கள் வந்து இந்த மாதிரி என்னை மாதிரி வந்து மாட்டிக்கிறாங்க. காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை தான் அலோடாம். அங்கேயே போட்டிருக்கிறாங்க. அதான் கொட்டளத்துல போட்டிருக்காங்க. நீ வந்த நீ வந்திருக்கேன்னு அல்ல, அப்புறம் என்ன?
வந்துருக்குறேன். போர்டெலாம் பார்த்ததில்ல. நம்ம எப்போ போர்டை பார்த்துருக்குறோம்? ரொமான்ஸ் பண்ணிட்டு போகிறதுக்கே கரெக்டாக இருக்குது.
ஆ, இந்த அங்கே வேற மேப் வேற வரைஞ்சி போட்டிருக்காங்க.
அதான் நம்ம ரொமான்ஸ் பண்ணிட்டு போகிறது கரெக்டாக இருக்குது. எங்கேருந்து போய் மேலே
நீ உன் ஆளோட நீ எதுக்கு வந்தேன்னு எனக்கு நம்ம தெரியும். போ.
கீழே போட்டுருக்காங்க போர்டில் வச்சுருக்காங்க ரேட்டு என்ன ரேட்டு பைக்
ஆ, ஒரு ஆளுக்கு அறுபது ரூபா. சின்ன பசங்கன்னா
அஞ்சு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் இருபத்தஞ்சி.
இருபத்தஞ்சு ரூபா. Okay okay okay. அங்கே ஜீப்புக்கு தனியாக காசு இல்லை, இங்கே வாங்குறது தான்.
இல்லை, இங்கே வாங்குறது தான், அவ்வளோதான். ஸ்கேன் பண்ணிவிட்டு அனுப்பிச்சுட்ருவாங்க.
ஓகே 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
உள்ளே போயிட்டு இப்போ ரெண்டு மணிக்கு போனவங்க போகிறாங்களா?
ரெண்டு மணிக்கு உள்ளே போயாச்சுன்னா நாலு அஞ்சு மணி வரைக்கும் டைம் இருக்கு. ஆனால் ரெண்டு மணிக்குள்ள உள்ளே போயிடணும்.
அஞ்சு மணி
ஓஹோ. ம்,
ஆனால் அங்கே போயிட்டு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க வேனு. ஒரு கிலோமீட்டர் வாக் பண்ணணும். நடந்து போயிட்டு ஃபால்ஸில் குளிச்சுட்டு ஃபால்ஸில் போயிருக்கீங்களா?
நான் போயிருக்கேண்ணா, தெரியும்.
ஆ, அது
ஆ சரி.
அவர் சொல்லட்டும். நான் நீ நீ சொல் நீ வந்து உன் ஆளோட இவன் இவன் அந்த ஆளோட கூட்டம் வந்துட்டு இவன் ரொமான்ஸ் பண்றதுக்கு.
Timing மட்டும்.
ஆ, நான் இங்க இருந்து அடிச்சு ஓட்டி வந்துட்டு இருக்கேன்.
போர்டை பார்க்க மாட்டேன். எப்போ வந்தாலும் போர்டை பார்க்க மாட்டேன். ஸ்ட்ரைட்டாக அப்படியே உள்ளே போகிற எனக்கு நமக்கு என்ன தெரியும்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உன்னைய இவனை நம்பி நம்ம வந்ததுக்கு ஆ அந்த ஆத்து பக்கத்துலயே அந்த அயன் சூர்யா
தான் வந்தேன். உள்ளே விட மாட்டாங்க, நீ வந்தாலும் எனக்கு தெரியும் அப்படின்னு நினச்சிட்டே வந்தேன். அதே மாதிரி உள்ளே விடாம விட்டாங்க.
அதான் உன்னைய அதான் என்ன எதுல இருக்குடி பனிஷ்மெண்ட் வா. ஏய் வசமா வச்சிருக்கேன். இதுல வேற அங்க வந்து சின்னோண்டு தெரியுதுல்ல, அங்க அப்படி டிஸ்கோ ஒண்ணு போட்டு தள்ளிடுற இரிவா.
தெரியும். அதான் அதான் நேற்று திருவாணி திருப்பா
ஓட நீ ஒண்ணுக்கு கூட இருக்காத முடியாத அளவுக்கு உன் சிறுவாணியை கட் பண்ணிடுறவா. ரோடு இருக்கா சிறுவாணியம். இதுல வேற நாங்க சேசிங்லாம் பண்ணிட்டு வந்திருக்கோம். எப்படி சேஸ் பண்ணாங்க? எங்க வா, முடிய புடிச்சு இழுத்து நான் கொண்டு சேஸ் பண்றேன். இதுல வேற முந்துனா முந்துனா அடிச்சு ஓட்டுறான். அந்த பிள்ளையே சும்மாதான் இருந்து இருந்திருக்கு போல. எங்க ஆப்போசிட்ல வந்தா கூட நேரத்துக்கு வந்திருக்கும். எங்க ஆளக்காரன்னு தெரியல, வேற எங்கேயா தள்ளிட்டு போயிட்டானான்னு தெரியல.
தள்ளிட்டு போயிருப்பான்.
Pothigai Rider உங்க லேக்ஸ்.